வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது தமிழர் அப்படிங்கிற ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, தமிழரே அல்லாதவர்கள் தங்களை திராவிடர்களாக கற்பித்து நம்முடைய அரியணையை, அதாவது நம்முடைய நாட்டில் வந்து உட்கார்ந்து நம்முடைய உரிமைகளை பறித்து நம்ம மேலேயே அரியணையை போட்டு உட்கார்ந்து நம்மளை மிதிச்சு சாகடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னொரு கூட்டம் தமிழராகவே இருந்துட்டு தமிழ் குடியிலே பிறந்துட்டு நான் திராவிடன், நான் தான் உண்மையான திராவிடன் அப்படின்னு சொல்றதை பார்த்தா இதை விட படு கேவலம், இது மாதிரி ஒரு கேவலமான அரசியலை உலகத்துல பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய அப்பா அம்மா இன்னார் தான், நான் இந்த பரம்பரையில் வந்தவ, என் பேரு குளோரி, என்னுடைய அம்மா அப்பா பேர் இதுதான் அப்படின்னு சொல்றதுல எனக்கு என்ன வெக்கம்? என்னுடைய பெயர் குளோரி அப்படின்னு இருக்கும்போது நான் இன்னொரு புனை பெயர்ல எதுக்கு வரணும்? எனக்கு புரியவே இல்லை. நான் இந்த குடியில பிறந்தேன்னு சொல்றதுல எனக்கு என்ன சிறுமை, என்ன இதுன்னு எனக்கு புரியல. அவரவருக்கு அவரவர் குடி பெருமை தான். எந்த குடியும் ஏற்ற தாழ்வோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ சீனு பார்க்கப்படணும், இல்லை ஆணு விழி விரித்து பார்க்கணும் அப்படிங்கிற இதே கிடையாது. நம்முடைய நிலம் சார்ந்து நமக்கு இடப்பட்ட அடையாளம், இல்லைன்னா நம்முடைய வேலை சார்ந்து, நம்முடைய தொழில் சார்ந்து, நம்முடைய செயல்பாடுகள் சார்ந்து அடையாளமாக கூறப்பட்டவைகள் தான் குடிபெயர்கள்னு சொல்லலாம். இதுல வந்து பெருமை பெருசா பீத்திக்கிறதுக்கோ இல்ல ஒருத்தரை சிறுமையா நினைக்கிறதுக்கு எந்த இடமும் கிடையாது. எப்படி அவரவர் பெயரை அழைப்பதில் இவர் இன்னாருடைய மகள், இதுதான் பெயர் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு சாதாரண நிகழ்வோ தேவையான நிகழ்வோ, அது மாதிரி இவர்கள் இந்த கூட்டம் இந்த குடியை சார்ந்தவர்கள்னு சாதாரணமாக சொல்றதுல எந்த பிழையும் கிடையாது, எந்த அவமானமும் கிடையாது. அதுல எந்த பெரிய நாங்களாக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நெஞ்ச நிமித்திட்டு தெரியறதுலயும் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. இப்படி இருக்கும்போது ஒரு தமிழர் தான் தமிழர் அப்படின்னு சொல்றதை விட்டுக்கிட்டு நாங்க வந்து திராவிட, திமுக எல்லாம் திராவிடம் இல்லைங்க, அதிமுக தான் உண்மையிலேயே ஒரிஜினல் திராவிடம் அப்படின்னு பேசுறதெல்லாம் அபத்தத்தின் உச்சம். இது ஏன் வந்து அதிமுகக்கு ஏற்கனவே பாஜக மாதிரி தான் மூளையை வந்து காலில் வச்சுட்டு தான் அலைவாங்க. திமுக முழுக்க முழுக்க வந்து அந்த திருட்டு லஞ்சம் லாவண்யத்துல மூளையை நல்லா அந்த கிரிமினல் மூளையில பேர் போனவங்க. அதிமுகவும் அப்படிதான். ஆனா ஒருபடி மேல அப்படின்னா அதை நம்ம திமுக தான் சொல்ல முடியும். இப்படி புத்தி, அதாவது புத்திகளையும் அறிவையும் அவங்க எதுலதான் பெருக்குவாங்கன்னா பணங்களை பெருக்குவதிலும் அதை பதுக்குவதிலும் தான் அவங்க வந்து தங்களுடைய மூளையின் செயல்பாடுகளை வந்து ரொம்ப வேகமாக துரிதமாக வச்சிருப்பாங்க. எனக்கு கூட இடையில ஒரு காணொளி பார்க்கும்போது ஒரு அம்மா போடுறாங்க, மழையில வந்து எங்களுக்கு வீட்டை சுத்தி ஆறு வந்து மறுகால் பாஞ்சு போகுது, இதனால எங்களுக்கு ஆபத்துன்னு நினைக்கும் போது நல்ல வேலையா வந்து மணல் மூட்டைகளை அடுக்கிட்டு போனாங்க. அடுக்கிட்டு போகும்போது பரவாயில்லையே இந்த வாட்டி மணல் மூட்டையெல்லாம் அடுக்கிட்டு போயிட்டாங்க நிம்மதி பெருமூச்சு விடும்போது அது பல்லளிச்சிடுச்சு, வந்து மணல் மூட்டையே அடிச்சு தள்ளிட்டு போயிடுச்சு. இதுக்கு நீங்க ஒழுங்கா எங்களுக்கு ஒரு பாலமோ இல்லை ஒரு சரியான தளமோ மழைக்கு முன்னாடி போட்டு தந்திருக்கலாம்னு சொன்னா, ஒருத்தன் பதிவுல வந்து இதெல்லாம் படிப்படியா தான் நாங்க செய்ய முடியும், ஒரு தொகுதிக்கு எத்தனை தொகுதி இருக்கு, நாங்க படிப்படியா தான் இதை செய்வோம்னு சொல்லி எங்களை இன்னும் காயப்படுத்துறான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் கூட அதை திருப்பி மறுபதிவு பண்ணும்போது போட்டிருந்தேன். அவங்க வேகமா படபடன்னு பணத்தை தான் சுருட்டுவாங்க திமுகவும் அதிமுகவும். ஆனா வேலையை வந்து படிப்படியா தான் செய்வாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் படிப்படியா வேலைகளை செஞ்சு கொடுக்கவே அது 100 வருஷம் தேவைப்படும். ஆனா பணத்தை பதுக்க சொல்லுங்க, பணத்தை சுருட்ட சொல்லுங்க, திட்டங்களுக்கு கோடிகளை ஒதுக்கி அவங்க கஜானால ஒதுக்க சொல்லுங்க, அது வந்து படபடன்னு நடக்கும். அப்போ பணத்தை சுருட்டுறோம்னா படபடன்னு வேலை செய்வாங்க. மக்களுக்கு ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்கணும்னா அது படிப்படியா தான் நடக்கும். ஆனா அது ஒரு படி கூட தேராது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். இந்த மாதிரிதான் அதிமுகவும் திமுகவும் இருக்கும். இதுக்கே நாம வந்து ஐயையோ எல்லாம் போச்சே அப்படின்னு குமுறிட்டு இருக்கும் போது இவர்கள் வந்து தங்களுக்கு ஏதோ பேச தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறதுக்காக நீ தான் திராவிடனா நானும் தான் திராவிட அப்படின்னு, நீ தான் ஊழல்வாதியா நானும் ஊழல்வாதின்னு ஒரு போட்டி மனப்பான்மையிலே திமுகவும் அதிமுகவும் செயல்படும் இல்லையா, அதை காட்டிக்கிறதுக்காக வீராவேசமா பேசியிருக்காரு எடப்பாடியார் அவர்கள். அப்போ வந்து அண்ணன் வந்து இதுவரைக்கும் எடப்பாடியாராவது ஒரு தமிழ் மகன், அதனால நான் சித்தப்பான்னு சொல்லிட்டு போறேன்னு சொன்னதெல்லாம் வேஸ்டா போச்சேப்பா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு இருக்கு. நாம வந்து ஒரு சின்ன புள்ளியில ஒருத்தரை வந்து பரவாயில்லையேன்னு நினைக்கும் போது அவங்க சே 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 நாங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ நல்லவங்க இவ்வளோ நல்லவங்க கூட கிடையாது, நாங்க அதே திருட்டு திமுகவோட அடிவருடிகள் தான், அதுல இருந்தானே பிச்சுக்கிட்டு வந்தோம், அப்ப அந்த ஜீன் தான் அந்த ரத்தம் தான் எங்களுக்கு இருக்கும், நாங்க திருட்டு திராவிடம் தான் அப்படின்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய நீண்ட அறிக்கை வேற, நாங்கள் சுயமரியாதை சமூக நீதி இதெல்லாம் பாக்குற வந்து ஒரு விஷயம்னா, அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, சுயமரியாதையை பத்தி நீங்க எல்லாம் பேசலாமா, நீங்க வந்து உங்களை முதல்வராக அறிவிக்கும் போது தன்மானத்தை இழந்து நெடுஞ்சான் கிடையாது ஒரு பெண்ணின் காலில் விழுந்து குனிஞ்சி கூனி குறுகி உங்களுடைய பதவியை ஏற்றவராச்சே, இது எப்படி சுயமரியாதையில வரும்? சுயமரியாதைன்னா என்னன்னு தெரியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நிமிந்து பார்த்தவர்கள் 2-3 பேர் தான், மீதி எல்லாருமே குனிஞ்சி வடிவேலு பாணியில டிக்கே தூக்கிட்டு தானடா நின்னீங்க. அவங்கள விழுந்து கும்பிட்டா கூட பரவாயில்ல, அவர்கள் சென்ற கார்களையும் எல்லாம் கார் டயர்களையும் எல்லாம் தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தீங்க. அவங்க விமானத்துல பறந்தாங்க இல்ல ஹெலிகாப்டர்ல பறந்தாங்கன்னா இங்க இருந்தே எல்லாம் வந்து கும்பிட்டு வந்து உங்களோட கூல கும்பிடுகளை காட்டி சுயமரியாதை அற்றவர்களாக தன்மானத்தை இழந்தவர்களாக செயல்பட்டீங்க அப்படின்னு உண்மையதான் சொன்னாரு. இதுக்கு வந்து வழுக்கமண்டை ஜெயக்குமார் அவர்கள் அப்படி நான் சொல்ல வரல, முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மரங்களோடும் ஆமைகளோடும் மாடுகளோடும் ஐந்தறிவு விலங்குகளோடு பேசுகின்ற ஆறறிவு மனுஷங்கிட்ட போய் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுமா? அவரு வந்து என்ன மர மண்டை அப்படின்னு நான் சொல்ல வரல, நான் சொன்னேன்ல வழுக்கத்தலை அப்படின்னு நான் சொல்ல, வழுக்க மண்டை அப்படின்னு நான் சொல்ல வரல அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, சொல்ல வரல. ஆனா இது இல்லாதது பொல்லாதெல்லாம் இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. எங்க இல்லாதது பொல்லாதது? சசிகலா அவர்கள் காலில் விழுந்தது உண்மையா இல்லையா? சசிகலா அவர்கள் பெயரை உச்சரிக்கும் போதே அவர் 3 நாற்காலி தள்ளி உட்கார்ந்துருக்கிறவரு அப்படியே தவழ்ந்து வந்து அப்படியே படுத்தபடியே நெடுஞ்சான் கிடையா வந்து படுத்து விழுந்து கும்பிட்டு அந்த பதவியை வாங்கினாரா இல்லையா? அப்ப நம்ம இல்லாதது பொல்லாதது சொல்ல, உள்ளதான் சொல்றோம். நம்ம வந்து உதயநிதி அவர்கள் மாதிரி தரம் தாழ்ந்து பேசல, சசிகலா அவர்களுடைய பெண்மையும் களங்கப்படுத்தல, அசிங்கமான ஒரு ஆபாச நிகழ்வா அதை கருதவே இல்லை, அது துளியும் கிடையாது. அது உதயநிதி அவர்கள் சொல்லியிருப்பாரு, விட்டா வந்து வேற மாதிரி போயிருப்பாருங்கிற மாதிரி ஆபாசமா சொல்லியிருப்பாரு. இந்த உதயநிதி அவர்களுக்கு அத்தனை நடிகைகளின் கால்களையே பார்த்து பார்த்து ஷேரு லைக்கு, இது வாழைத்தண்டு கால்களா இல்ல தென்னை மட்ட கால்களா அப்படின்னு வர்ணிச்சே பழக்கப்பட்டதுனால அவர் வந்து எடப்பாடி அவர்களையும் அவர்களின் அந்த சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டத நிகழ்வை வந்து அவர் ஆபாசமா சொல்லுவாரு. ஆபாசங்களை ரசிக்கிறவங்களுக்கு அது ஆபாசமா தெரியும், ஆபாசமா பேசுவாங்க. நம்ம அந்த ஆபாசத்துக்கே போகல, கொச்சைப்படுத்தவே இல்லை, உள்ளதை உள்ளபடியே சொல்றோம், இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லல. இன்னும் காணொலிகள் கிடக்கு, அதை மறுக்க முடியுமா? அப்ப அதை தானே சொல்றோம். அது சுயமரியாதையான செயலே கிடையாது. ஒருவர் முன் கூனி குறுகி நிக்கிறதுங்கிறது குனிஞ்சு கும்பிடு போட்டு கூல கும்பிடு போட்டு ஆணுக்கு முன் ஆண் குனிஞ்சு நின்னாலும் சரிதான், ஆணுக்கு முன் பெண் குனிஞ்சு நின்னாலும் சரிதான், பெண்ணின் முன் ஆண் குனிஞ்சு நின்னாலும் சரிதான், பெண்ணுக்கு பெண் குனிஞ்சு நின்னாலும் சரிதான். அதாவது ஒரு அளவுக்கு மீறி குழஞ்சி கூனி குறுகி கும்பிடு போட்டு யார் யாருக்கு எதிராக நின்னாலும் மாத்தி மாத்தி நின்னாலும் அது அங்கேயே சுயமரியாதை அடிபட்டு போயிருது. அதை தான் சொல்றோம், பெண் முன்னாடி போய் குனிஞ்சு நின்னுட்டியே அப்படின்னு பெண்ணை நான் இளக்காரமாவும் பார்க்கல. பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி அளவுக்கு மிஞ்சி கூனி குறுகி கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள்லாம் பெரிதும் அந்த கும்பிடு போட்டு இதுகளெல்லாம் விரும்புறதே கிடையாது. அந்த வாழ்க கோஷத்தை விரும்ப மாட்டாரு. என்ன சொல்றது, அவரை வந்து அதீதமா கும்பிட்டு ஒரு மாதிரி ரொம்ப மரியாதை செலுத்தி அப்படியெல்லாம் அதெல்லாம் அவர் விரும்புறதே கிடையாது. ஒரு நார்மலான ஒரு இயல்பான ஒரு மரியாதையை தான் அவர் எதிர்பார்ப்பார். எதிர்பார்ப்பாருன்னு கூட சொல்ல முடியாது, இயல்பா இருக்கணும் எதுவுமே. ஒரு மாதிரி வந்து இந்த காக்கா பிடிக்கிற மாதிரியே சில வேலைகள் செஞ்சா அது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. கால்ற விழுறது சுத்தமா பிடிக்காது. அதே மிஞ்சி விழுந்துட்டா கூட அவருடைய முகம் மாறும். ஏன்னா அவர் எதிர்பார்க்காத வகையில சிலர் விழுந்துருவாங்க. விழும்போது முகம் மாறும். அந்த புகைப்படம் எடுத்த பிறகு திட்டி கூட நான் பார்த்திருக்கேன், எப்படி காலில் விழுந்துருவீங்களே, என்ன நான் தான் விழக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு. சில மாலை மரியாதைகள் அவருக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா வேண்டாம், ஏற்கனவே ஒரு திராவிடம் இதுதான் செஞ்சு ஏமாத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு, இதை நானும் செஞ்சு அந்த ஏமாத்து கோழியில ஒருத்தரா நான் வந்து என்ன அடைக்க விரும்பல, நான் தனித்துவமா போறேன், உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, அதனால அந்த சுயமரியாதையை நான் ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து நீங்க உங்க சுயமரியாதையை விட்டெல்லாம் என்கிட்ட கூனி குறுகி நிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத அவர் தெளிவா அவருடைய செயல்பாடுகள் மூலமாவே காட்டுவாரு. அது நிறைய சந்தர்ப்பங்களை நாம பொதுக்கூட்ட மேடைகள்லையும் நிறைய இடங்கள்ல அதை பார்க்க நேர்ந்திருக்கு. நம்ம எல்லாம் பார்க்காம ஒண்ணு சொல்றது கிடையாது.
பேசுறோம்னாலே அதுக்கு சாட்சி நிரூபணம் நம்ம கண்ணால பார்த்த ஒரு நாம் அதை உணர்ந்து தான் சொல்லுவோம். சும்மா வந்து யாரோ சொன்னதை கேட்டுட்டெல்லாம் ஒப்புக்கு சப்பானியா பேசுற பழக்கங்கிறது கிடையாது. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு எடப்பாடியார் வந்து சுயமரியாதையற்று காலில் எடப்பாடியார் இல்ல, மொத்த அமைச்சரவையுமே அம்மையார் காலில் விழுந்து அவங்க ஒரு அமைச்சரோ எம்எல்ஏவோ விழுந்து இருக்கும்போது இந்த அம்மாவும் எழும்புங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவரும் இவங்க சொல்லுவாங்கன்னு ஒரு 5 நிமிஷமா அப்படியே இருந்தாரு. அந்த புகைப்படங்கள்லாம் இருக்குது, அந்த காணொலிகள்லாம் பார்த்து சிரிப்பா சிரிச்சிருக்கு இந்த உலகம். இப்படி சுயமரியாதைனா எத்தனை கிலோக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்கிற இந்த அதிமுக கூட்டம் தான். அதே மாதிரி சமூக நீதி சுத்தமா கிடையாது. சமூக நீதி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருப்பாரு எடப்பாடியார் அவர்கள். இல்ல அதிமுக கொடுத்திருக்கோம். இந்த சமூக நீதி நீதினு பேசுறாங்களே, எங்க சமூகத்துக்கான நீதி கொடுத்திருக்காங்க? தேர்தல் வேட்பாளர்கள்ல எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காங்களா? எல்லா பெண்ணும் ஆணும் பெண்ணும் சமம் சமம் அப்படின்னு சொல்லி பீத்திக்கிறீங்களே, சமமா நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கீங்களா? கட்சிகள்ல சமூக பிரதிநிதித்துவம் சமனா இருக்கா? சமூக நீதியா இருக்குதா? உங்களுடைய இப்ப திமுக எடுத்துக்கிட்டா தெலுங்கு நாயுடுக்களோட ஆதிக்கம் தான் ஜாஸ்தியா இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழர்கள் தான் அதிகம், தெலுங்கு மக்கள் குறைவு, மிக மிக குறைவு. அப்ப அவருடைய 10 பேருக்கு 100 பேர்ல 10 பேர் தான் தெலுங்கு சமூகம் இருக்கும்னா ஒரே ஒரு அமைச்சரோ ஒரே ஒரு 1-2 எம்எல்ஏக்களோ போதும், கண்டிப்பா வேணும் தான். ஆனா நீங்க அதிகமா இங்க குடியிருக்கும் உங்களுடைய சமூகத்துக்கும் அதிகமா எம்எல்ஏக்களையும் அமைச்சர்களையும் கொடுத்துட்டு தமிழர்களுக்கானவர்கள் அல்லது சிறுபான்மையின் காவலர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்றீங்க. சிறுபான்மையினருக்கானவர்களை கொஞ்சமா தான் வச்சிருக்கீங்க. அப்படியே அவங்களுக்கு ஒரு அமைச்சரவை கொடுத்தா கூட உள்ளதுலேயே ஒரு டம்மி போஸ்ட் அப்படிம்பாங்க இல்லையா, எதுக்குமே கண்ணுக்கே தெரியாத ஒரு துறையை கொடுத்து அவங்கள வந்து ஓரம் கட்டி தான் வச்சிருப்பீங்க. அவங்களும் செயல்பட மாட்டாங்க, நீங்க செயல்படவும் விட மாட்டீங்க. நீங்க செயல்பட விட்டாலும் அவங்க பெருசா செயல்பட போறது இல்ல. அத்தனை பேரும் உங்களை மாதிரியே தான் இருப்பாங்க. எப்படி ஊழல் செய்யறது, இந்த ஒண்ணுக்கு உதவாத துறையில கூட எவ்வளவு யானை கட்டலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கு. அப்ப சமூக நீதி எங்கேயுமே இல்ல. ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா ஒண்ணு பணத்தால அடிச்சுட்டு போயிடுறாங்க, இல்ல வந்து சமூகத்தை சொல்லி தப்பிச்சுட்டு போயிடுறாங்க. அங்கேயும் வந்து சமூகம் நிறைய குற்ற வழக்குகள்ல சமூகம் தான் குற்றவாளிகளை காப்பாத்திட்டு போகுது. அப்ப அங்கேயே சமூக நீதி அற்று போயிருது. வேங்க வயலே அதுக்கு சாட்சி, அந்த மேல்மாதி அந்த கோயில் திறக்கிற அந்த விஷயம் அதுவே சாட்சி. இதுல எங்க சமூக நீதி இருக்கு? அதேதான் எடப்பாடியார் காலத்திலையும் பொள்ளாச்சி சம்பவத்துல அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள், அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் அதிகம். அதனால அவர் அதை கண்டுக்காமலே விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்க சமூக நீதி கிடைச்சது? அவருடைய அமைச்சரவையில முழு எல்லா சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தை கணக்கு அடிப்படையில, அதாவது எந்த சமூகம் அதிகம் இருக்குதோ அந்த சமூகத்துக்கு ஏற்றவாறு அவர் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காரா, வேட்பாளர்களை நிறுத்தி இருக்காரா, ஆணும் பெண்ணுக்கும் சம வாய்ப்பு கொடுத்திருக்காரா? எதுவுமே கிடையாது. அப்போ சமூக நீதி அந்த என்ன சொல்றது, சுயமரியாதை, இது எதுவுமே இல்லாத, எப்படி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவங்களுக்கு கிடையாதோ அதே மாதிரி சமூக நீதி, சமூக அக்கறை, சமூக நலன், சுயமரியாதை எதுவுமே உங்களுக்கு கிடையாது. எல்லாமே பேச்சளவுலதான், ஏட்டளவுலதான் இருக்கும். செயல்பாடுகள்ல ஒண்ணுமே செயலற்ற ஒரு கட்சிகள் அப்படின்னு பாத்துங்க. சொல்லுக்கும் செயலுக்கும் தென்துருவம் வடதுருவமா இருக்கும். அதுதான் இந்த எடப்பாடியாரோட, அதாவது அதிமுகவோட சிறப்பு, திமுகவோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதை சொன்னதுக்கு தான் ஜெயக்குமார் அவர்கள் கொதிச்செழுந்து போய் மரங்களோட பேசுறாரு, அப்படி பேசுறாரு, இப்படி பேசுறாரு. அவர் மரங்களோடு பேசுறாரு, பேசல மரம் மண்டை அப்படின்னு நானும் சொல்லல. அவர் மரங்களோடு பேசுறதா வந்து மக்கள்கிட்ட பேசுறாரு. இந்த மரங்களும் இந்த உயிர்களும், நீங்க சொல்றீங்களே கடல்வாழ் உயிரினங்கள், ஆமைகள், மீன்கள், இல்லைன்னா நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் ஒரு சமன்பாடு உள்ள நிலையில் வாழாட்டா ஆறறிவு, இந்த ஐந்தறிவு உள்ள உயிரினங்களை நீங்க வந்து நல்ல விதத்துல ஆரோக்கியமான சூழல்ல வளர்த்து எடுக்காவிட்டால் நீங்க ஆறறிவு உள்ள நீங்க உயிரினமான நீங்க உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறத மரமண்டைகளான உங்களுக்கு ஏத்துறதுக்கு தான் அந்த மரத்தோட போய் பேசிட்டு இருக்காரு. மரத்தோட பேசுறாருன்னா மரத்துக்கானது அல்ல, அது மரத்துக்காக மனங்களோட பேசுறாரு, மர மண்டைகளோட பேசுறாரு. இன்னும் வந்து இதை புரியாம நீங்க வந்து இப்படி மடத்தனமா வந்து கேள்விகளை கேட்டுட்டு உண்மையை பேசுறத பொய்யா புனைஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா இல்லாதது பொல்லாதது சொல்றாரு, இல்லாதது பொல்லாததே சொல்ல. குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாங்கனாலே 99% தரவுகளோட பேசுவாரு, 99% ஆதாரங்களோட பேசுவாரு, 99% காணொளிகள், நேரடி ஆதாரங்கள், ஆவணங்கள் கிடைக்க பெற்று அப்படிதான் பேசுவாரு. அது வரைக்கும் ஒரு நிலைப்பாட சொல்லுவாரு, ஒரு கருத்து வைப்பாரு. ஆனா அதுவே அது ஆதாரபூர்வமா தெரியும் போது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாரு. இதுதான் அப்படி ஒரு தேர்ந்த ஒரு அரசியல்வாதி, ஒரு விவேகி. அந்த விவேகியை நீங்க வந்து சும்மா இல்லாதது பொல்லாதது சொல்லிட்டு போறான்னு எல்லாரும் சொல்ற மாதிரியே சொல்லி அரசியல் தனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூப்புல உட்கார வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. இப்படிதான் இப்படியே பேசிட்டு நீங்க வந்து பொய்யா பேசிக்கிட்டு இப்படியே ஊழல் பண்ணிக்கிட்டு அந்த ஊழல் வாழ்க்கையில சொகுசா எதிர்கட்சி ஆனாலும் நீங்க சோற போக மாட்டீங்க, சோரம் போக மாட்டீங்க. அந்த எம்எல்ஏக்கான அமைச்சருக்கு உண்டான சம்பளத்துலதான் நீங்க வாழ்றீங்கன்னா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது மூட்டை தூக்கி பழச்சாதான் உங்க குடும்பத்தை நடத்த முடியும். ஆனா எந்த எதிர்கட்சியாவது ஆட்சிக்கு வராத டைம்ல எந்த எதிர்கட்சி எம்எல்ஏவோ எந்த எதிர்கட்சி அமைச்சரோ ஒரு கம்பெனிலேயோ இல்ல வயக்காடுலயோ இல்ல ஒரு ஸ்கூல்லையோ இல்ல ஒரு நிறுவனங்கள்லயோ வேலை பார்த்து சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்துனதா சரித்திரம் இருக்கா? இருக்காது. ஏன்னா இவங்க 10 தலைமுறைக்கு சேர்த்து ஊழல் செஞ்சு சுருட்டி வச்சிடுறாங்க. இவங்களுக்கு பதவிக்கு வந்து ஆட்சிக்கு வந்துதான் வாழ்க்கையை ஓட்டணும்னு கிடையாது. எதிர்கட்சியா இருந்தாலும் சுருட்டி வச்சதுலயே இவங்க வாழ்வாங்கு வாழ்றாங்க. எந்த வேலைக்கும் போகாம எந்த இதுவும் இல்லாம தங்களுடைய குடும்பம், கிளை குடும்பங்கள், கிளை கிளை குடும்பங்களோட குடும்பங்களை வரைக்கும் இவங்க பாதுகாப்பா நல்லா ஒரு ரிச் லைஃப், சொகுசான வாழ்க்கையில வச்சிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களின் இந்த பொதுமக்களோட வரி பணங்களும் இந்த பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டிய நலத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கோடிகளும் இன்னைக்கு எத்தனையோ லட்சம் கோடியில கடனை வச்சுக்கிட்டு ஐயா திமுக ஸ்டாலின் அவர்கள் அப்படி கண்ணையும் காதையும் வாயும் பொத்திக்கிட்டு அவியல் தான் பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் பண்ணா கூட பரவாயில்ல, அவர் சுத்தமா அவியல் பண்ணி அவர் குடும்பமும் கிண்டி கிண்டி அதை தின்னுட்டே இருக்காங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல நீங்க அரசியலும் அவியலும் அதிமுக திமுக மாத்தி மாத்தி சொல்லும் போது செய்யும் போது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்கள் பக்கம் நின்று மக்களுக்கான அரசியலை நோக்கி வேகமாக போயிட்டு இருக்கு. இதுல தெளிவடைய வேண்டியது சினிமா கவர்ச்சியை நோக்கி போயிடக்கூடாது, இந்த அதிமுக திமுகங்கிற பேய் பிசாசுகிட்ட திரும்பவும் மாட்டிடக்கூடாதுங்கிற புரிதல் பொதுமக்களாகிய உங்களுக்கு வரணும். இப்போ அதிமுக கட்சியையோ திமுக கட்சியையோ நாம திருத்தி இதுல கொண்டு வர முடியாது. ஏன்னா அங்க அடி முதல் முடி வரைக்கும் என்னன்னா பண விரயம் தான், பணம் பட்டுவாடா நடந்துகிட்டே இருக்குது. இவங்க இந்த பணத்திலே இவங்க சொகுசா வாழ்ந்துகிட்டே இருக்கிறனால கிளை செயலாளர்கள்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும், திமுக தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் வரைக்கும் இந்த பண பங்கு வந்து இந்த திருட்டு பண பங்கு வந்து விநியோகம் அப்படி சரியா அவங்களுக்கு ஏற்ற வகையில பொறுப்புகளுக்கு ஏற்ற வகையில போயிட்டே இருக்கிறதுனால இவங்கெல்லாம் ஒரு நல்லாட்சி மலரணும், ஒரு மாற்று கட்சி வரணுங்கிற நம்பிக்கை ஆசையோ இதுவோ இருக்காது. ஏன்னா இந்த மாற்று கட்சி நாம் தமிழர் கட்சி வந்தா அவங்க பொழப்பு ஓடாது, அவங்க அப்புறம் வந்து உழைச்சி பிழைக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. அதனால அவங்களெல்லாம் நம்ம திருத்தி கொண்டு வர முடியாது. ஆனா எந்த கட்சியும் சாராம நமக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துராதா, தமிழ்நாடு இப்படி குட்டி சோறா போயிடுச்சே, நம்முடைய இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுதேன்னு நிறைய நல்லவர்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு என்ன பண்றது, எதை வந்து தேர்வு செய்யறதுன்னு ஒரு குழப்பமா இருக்கே, இவர் இப்படி இவர் பேசுறத வச்சு இவரை வந்து இப்படி ஒரு குழப்பவாதி மாதிரி சித்தரிக்கிறாங்களே, நாம என்ன பண்றதுன்னு குழம்பிட்டு இருக்கவங்களுக்கு குழம்பவே வேண்டாம். தீர்க்கமாக நீங்க எடுக்க வேண்டிய முடிவு என்னன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறதான். ஏன்னா மக்களின் நம்பிக்கையை பெற்றால்தான் ஓட்டு விழும் அப்படிங்கறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உங்கள் நம்பிக்கையை பெறணும்னா நான் வந்தா என்ன செய்வேங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணும். அந்த புரிய வைக்கிறதுக்காக அவ்வளோ மெனக்கெடுறாரு. ஓய்வில்லா சூரியன்னு கட்டுமரங்களும் உதிக்கவே உதிக்காத சூரியன்களும் சொல்லிட்டு அலையும் போது ஓய்வில்லா ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவனா திகழ்றதுன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஆக மொத்தத்துல வந்து திமுக அதிமுக போன்ற கட்சி சார்ந்து இல்லை அந்த தவக்கல கட்சியின் தொண்டர்களையோ அந்த கட்சியில உறுப்பினர்களையோ நாம திருத்திரவோ மடமாத்திரவோ முடியாது. ஏன்னா இவங்க லஞ்ச லாவண்யத்துல ஊறி போனவங்க. அடி முதல் முடி வரைக்கும் என்னன்னா லஞ்ச லாவண்யம் தான். இவங்க கோடிகள்ல சம்பாதிப்பாங்க, அவங்க கீழே இருக்கவங்க லட்சங்கள்ல சம்பாதிப்பாங்க, அடுத்தவங்க ஆயிரங்கள்ல சம்பாதிப்பாங்க, கடைநிலை தொண்டர்கள் வரைக்கும் நூறுகள்ல சம்பாதிச்சிருவாங்க. இந்த லஞ்சங்கள் வந்து இப்படி வந்து ஒரு பங்கு பிரியப்பட்டுட்டே இருக்கனால இவங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எதிர்கட்சியா இருந்தா கூட அவங்க வந்து உழைச்சிதான் சாப்பிடணும். ஐயோ நமக்கு எம்எல்ஏ சம்பளம் இப்ப கிடைக்காது, இப்ப வந்து நம்ம அமைச்சரா இல்லாதனால நமக்கு சம்பளம் கிடைக்காது, நாம இப்போ வந்து அடுத்து அரியணை ஏறுற வரைக்கும், அடுத்து நம்ம வந்து எம்எல்ஏ ஆகுற வரைக்கும் நாம உழைச்சிதான் ஒரு வேலை பார்த்தாதான் நம்ம குடும்பம் ஓடும் அப்படின்னு யாரும் இருக்கிறது இல்ல. ஏன்னா அவங்க ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சுட்டாங்கிறத நான் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் நாம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலும் புரிய போறதில்ல, அவங்க அதை விட்டு வெளியே வர போறதில்ல. ஏன்னா உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்டு பழகிட்டாங்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு வந்துட்டாலே அப்புறம் வந்து இவங்களுக்கு வயிற்று பொழப்பு நாரி போயிரும், உழைச்சி சம்பாதிக்க வேண்டியது வரும், பாக்கெட்ல வந்து காசு நிரம்பாது அப்படிங்கறதுனால போட மாட்டாங்க. ஆனா பொதுமக்களுக்கு நான் சொல்றது, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், திமுகவுக்கு பரம்பரையா போட்டுட்டோம், அதிமுகவுக்கு போட்டுட்டோம், கட்சிகள்ல பெரிய ஈடுபாடு இல்லதான். ஆனா நாம் தமிழர் கட்சி மேல எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை பெருசா வரல. இல்லைன்னா ஒரு மாற்று கட்சி, எல்லா கட்சியும் ஒண்ணுதான், இவங்களும் இப்படிதானே சொல்லிட்டு வந்தானுங்க, எதுவுமே செய்யலையே, மாற்றம் முன்னேற்றம் தானே சொல்றாங்க. பெருசா தேர்தல் அறிக்கைகள்ல நீட்ல இருந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம், நாங்க கடந்த கால தவறுகள் எல்லாம் செய்ய மாட்டோம்னு சொல்லி தானே விடியல் ஆட்சின்னு சொல்லி இவரும் ஏமாத்திட்டு வந்தாரு. இப்ப இவரும் செய்யலையே, எடப்பாடியாரும் செய்யலையே, இப்படி எல்லாரும் ஏமாத்த அரசியல் தானே பண்றாங்க, இவர் மட்டும் என்ன செஞ்சிருவாரு அப்படிங்கிற ஒரு நினப்பு பரவலா பொதுமக்கள்கிட்ட இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க அதை வந்து சுத்தமா களைஞ்சிருங்க. அவரை பத்தி எதிர்மறையா விதைக்கின்ற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருங்க. ஒரு வாட்டி அவருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து பாத்தீங்கன்னா அவர் கனவுகளை சுமந்து செல்கின்ற ஒரு மனுஷனா இருக்காரு. எல்லாரும் வந்து தனக்கான தன் குடும்பத்துக்கான கனவுகளை சுமந்துட்டு அலையும் போது மக்களுக்கான கனவுகளை சுமந்துட்டு அலையிற ஒரே ஆளு நான் பார்த்ததுல அண்ணன் சீமான் அவர்கள் தான். இப்ப கூட தேர்தலுக்காக அவர் வந்து முன்னெடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அசாதாரணமானது. அவருடைய இடத்துல இருந்து நாமெல்லாம் இதை செய்வோமா, நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட நாம இவ்வளவு வந்து உழைப்போமாங்கிறதே பெரிய கேள்விக்குறி அப்படிதான் இருக்குது. ஆனா அவர் அவ்வளவு உழைப்ப போடுறாரு, அவ்வளவு பேசுறாரு. அந்த கனவுகளை கடத்துறதுலயும் மக்களுக்கு புரியும்படியுமா நம்பிக்கை விதைக்கிறதுக்கு நாம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர் கொண்டு போற அந்த வியூகங்கள் எல்லாமே வந்து கற்பனைக்கு மிஞ்சினது. ஒரு சிறந்த விவேகியால ஞானியால தான் இவ்வளவு யோசிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இவ்வளவு யோசிக்கிறவரு செய்ய மாட்டாருலாம் நீங்க நினைக்காதீங்க. அவர் யோசிக்கிறதே இதை செய்யறதுக்கு தான். அவர் பாட்டுக்கு சும்மா மேம்போக்கா எல்லாரையும் போல அதிமுக திமுக சொல்ற அதே தேர்தல் அறிக்கைகளே சொல்லிட்டு பேசாம போயிட்டே இருக்கலாம். தனக்குன்னு ஒரு கனவு வச்சு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கனவு சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை சுமந்து அவர் கடத்தணும்னு நினைக்கிறாருன்னா கண்டிப்பா அதை செய்வாரு. ஒவ்வொரு துறைகளுக்கும் புதுமையான திட்டங்களை, அருமையான திட்டங்களை அவர் கனவா சுமந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா செயல்படுத்துவாரு. ஒரு தடவை கொடுத்துதான் பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து அதிமுக திமுகவோட இந்த கட்சியை சேர்க்கணுமா, இல்ல இது தனித்துவமான கட்சி தான் அப்படின்னு முத்திர குத்தணுமா அப்படிங்கிறத ஒரு தடவை அவருக்கு அரியணை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு முடிவு பண்ணுங்க அப்படிங்கறதான் நான் இந்த காணொலி மூலமா சொல்லிக்கிறேன்.